கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அட்சய திருதியை வந்தவர்களுக்கு வழக்கம் போல ஒரு டஃப்பான டைம் என்ன அப்படின்னா, 4-11 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கிறார்.
கடகராசி
இது ஒரு மாதிரியான டஃப்பான டெக்னிக்கலாக யோசிச்சிங்கன்னா 6 குடைய குரு 11ஆம் வீடு பாதகாதிபதி வீட்டில் உட்காந்துருக்கார்.
இந்த பக்கம்
அப்போ குருவுடைய அனுகிரகமும் பெருசாக கிடைக்க போகிறதில்ல. அப்புறம் நம்ம என்னதான் செய்யணும்? சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் இது சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அட்சய திருதியை வந்தாச்சு. அட்சய திருதியை வந்தாச்சு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்னா, இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வழக்கம் போல ஒரு டஃப்பான டைம் என்ன அப்படின்னா, 4-11 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கிறார். இது ஒரு மாதிரியான டஃப்பான டைம். இந்த நேரத்தில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவ்வளோ அனுகிரகமூர்த்தியாக இருக்க போகிறதில்ல. ஏன்னா அவன் ஜென்ரலாகவே உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பக்கம் கொஞ்சம் டெக்னிக்கலாக யோசிச்சிங்கன்னா 6 குடைய குரு 11ஆம் வீடு பாதகாதிபதி வீட்டில் உட்காந்துருக்கார். அப்போ குருவுடைய அனுகிரகமும் பெருசாக கிடைக்க போகிறதில்ல. அப்புறம் நம்ம என்ன தான் செய்யணும்? அப்போது குருவும் பாதகாதிபதி வீட்டில் லாக் ஆகிட்டார், சுக்கிரனும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கார். அப்படிங்கிறதுனால இது ரெண்டு சம்மந்தப்பட்ட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வாங்க வேண்டாம், பெருசாக எதுவும் வாங்க வேண்டாம். அப்போ சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கலாம். சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் பிளாட்டினம் வாங்குங்க. பிளாட்டினம் வாங்குறது உங்களுக்கு சிறப்பு. அப்போ பிளாட்டினத்துக்கு நாங்கள் எங்கெங்க போவோம்? அன்றைய தினம் அப்படி தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது நண்பர்களே. வெள்ளியை வந்து வெள்ளியில் பிரதாபமான விஷயங்கள்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வெள்ளியில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன், பெஸ்ட் ஐடியா சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு பால் கொடுக்கும் தெரியுமா, இந்த பால் கரண்டி, அதை வாங்குங்க, பெஸ்ட்டு. நான் சொல்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடகம்னா சந்திரன், சந்திரன்னா வந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் சொன்னேன். உங்கள் வீட்டு மாப்பிள்ளை வந்தாருன்னா காப்பி குடிக்கிறதுக்கு வெள்ளி டம்ளர் வாங்குங்க. உங்கள் வீட்டு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, நம்ம வீட்டு பொண்ணாச்சே, நல்ல வெள்ளி தட்டு வாங்கி கொடுங்க, சாப்பிடட்டும். வெள்ளித்தட்டு இல்லை, அதுவும் இல்லை, வெள்ளி தாம்போலம் வாங்குங்க, சூப்பர். சுவாமிக்கு படையல், சாமிக்கு வைக்கிறதுக்கு வெள்ளி தாம்பாளம் வைக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பிலும் சிறப்பு. ஏன்னா வெள்ளியில் வந்து ஆர்னமெண்ட்ஸ் தானே நீ வாங்கக்கூடாதுன்னே, நான் யூஸபிள் திங்ஸ் வாங்கிக்கிறேன், வீட்டில் நான் பயன்படுத்துகிற பொருட்கள் வாங்கிக்கிறேன் என்ற முடிவுக்கு வாங்க. 2 கூடியவர் சூரியன் என்பதால் 11லேருந்து 12 நீங்கள் அந்த டைமில் எடுக்கலாம். அல்லது மத்தியானம் 2லேருந்து 3 இந்த டைமும் எடுக்கலாம். இந்த 2 டைம் உங்களுக்கு நல்ல டைம். இல்லை சார் எனக்கு தங்கம் வாங்கவும் காசு இல்லை, நானே வந்து மாதம் 10,000 சம்பாதிக்கிறேன் சார். நான் எப்பவும் சொல்லுகிறேன், நான் எளிய மக்களோடு பிரயாணப்படுபவன், உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்பவன். நான் காஸ்ட்லியான ஆள் இல்லை, சாதாரண மக்களுக்கான சாதாரண கலைஞன். காரணம் என்னவென்றால், சாதாரண வாழ்க்கையில் பலன் சொல்ல தான் இங்கே யாரும் இல்லை. கப்பல் வாங்குங்க, ஏரோப்ளேன் வாங்குங்கன்னா நான் எங்கே போகிறது? எளிய மக்களுக்கு பரிகாரங்களே இல்லையா என்பதுதான் கேள்வி. அப்போது அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதிகபட்சம் ஒரு நீர் மோர் தானம் பண்ணலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்க முடியலன்னா நீர் மோர் தானம் செய்யலாம். இது அட்சய திருதி நகை வாங்கின பலன் வந்து சேரும். அதே மாதிரி வெண்ணெய் இருக்கு பாருங்க, வெண்ணெய், அதை நீங்கள் தானம் பண்ணலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெண்ணெய் தானம் பண்ணிடுங்க கொடுக்கறதுக்கு. அல்லது நல்ல கிருஷ்ணா டெம்பிள் அந்த மாதிரிலாம் இருந்தால் மடப்பள்ளின்னு பேர், அங்கே சமையல் பண்ணுற இடம், அங்கே அவங்களுக்கு வெண்ணெய் தானம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை உருக்கி நெய்யாக்கி ஹோமம் பண்ணுவாங்க. ஹோமங்களுக்கு நெய் தர்றது அதை விட பெஸ்ட்டு. முக்கியமாக நீங்கள் அரிசி கோதுமை 2 மைண்டில் வச்சுக்கோங்க. அரிசி கோதுமை இந்த 2 பொருட்களை தானம் பண்ணால் உங்களுக்கு என்ன ஆகும், மிகுந்த பணச்சேர்க்கை என்பது ஏற்படும். அரிசி அதே மாதிரி கோதுமை. அரிசி ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா நீங்கள் கடகராசி, சந்திரன்னா அரிசி. ஏன் கோதுமை தரீங்க? ஏன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி யாரு உங்களுக்கு? இவர் சூரியன் என்பதால். ஒன்று முடியலன்னா நீங்கள் செவ்வாய் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கலாம். 5 கூடிய யோகாதிபதி அவர் ராசியிலே உட்காந்துருக்கார். அட்சய திருதி அன்னைக்கு அவர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் வாங்கலாம். அதென்ன எப்போ பார்த்தாலும் சுக்கிரனை குரு மட்டும்தான் ஹீரோவா, மற்றவங்களாம் ஹீரோவே இல்லையா? அதனால தான் நான் சொல்லுகிறேன், முருகருடைய ஒரு சிலை வாங்குங்க. நான் சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. கடகராசிக்காரர்கள் முருகன் சிலை வாங்கினீங்கன்னா இன்றைய தினம் பிச்சுக்கிட்டு போகும், உங்களை அடிச்சுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, முருகனுடைய சிலை வந்து உங்களுக்கு பொன்னான பலன்கள் எல்லாம் தரும், முருகனோட சிலை. அதே மாதிரி அது என்ன மாதிரி முருகனாக இருக்கணும்? ராஜ அலங்காரமுடைய முருகனா, கையில் வேல் ஏந்திய, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்டனால் முதலாய், அந்த மாதிரி அழகான ஒரு முருகன், அந்த மாதிரி முருகப்பெருமான் கையில் வேல் பிடிச்சிட்டு இருக்க ஒரு முருகப்பெருமானை நீங்கள் வச்சிருக்கலாம். அடுத்ததாக அந்த முருகன் வந்து பெரும்பாலும் வள்ளி தெய்வான சமேத ராஜ அலங்காரமுடைய முருகனாக இருக்கிறது சிறப்பிலும் சிறப்பு. ஸோ போர்க்கடவுள் அந்த மாதிரிலாம் வேண்டாம், திருச்செந்தூரில் வேண்டாம், மற்றபடி நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாம். ரெண்டு கூடிய சூரியன் என்பதால் சூரியனுடைய விஷயங்களாகப்பட்ட சூரியனுடைய கிழக்கு திசையிலே சூரியன் சம்பந்தப்பட்ட கர்டன்ஸ் அந்த மாதிரியான அழகான பொருட்கள், அதில் வந்து விலையுயர்ந்த ஆபரணங்கள் பதிக்கப்பட்ட கர்டன்ஸ், இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்குறது ரொம்ப சிறப்பு. அந்த சூரியனுடைய சம்மந்தப்பட்ட கையில் கட்டுற பேண்ட் மாதிரி, அதாவது காப்பு மாதிரி, நல்ல காப்பு, அதில் மாணிக்கம் கல், மாணிக்கம் இருக்கிற கல் இருக்கிற காப்பு வாங்குறது ரொம்ப சிறப்பு. ரெட்டு கலரில் இருக்கணும் அது, அந்த மாதிரிலாம் வாங்குங்க. இது மாதிரிலாம் அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் திங்ஸ் வாங்கணுமே தவிர ஆபரணங்களாக வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் இப்போ சொல்ல வரேன். திங்ஸ் வாங்குறது. இந்த பஞ்சபாத்த ருத்ரனே ஒரு கூஜா மாதிரி இருக்கும், தண்ணி கூஜா மாதிரி இருக்கும், அதெல்லாம் வாங்கலாம் வெள்ளியில். ஒன்றும் முடியல சார், நான் என்ன செய்யறது, ஒன்றும் முடியல என்றால் நீங்கள் பாத்திரம் உங்கள் தங்கச்சிக்கோ அக்காக்கோ பாத்திரம் சீர்வரிசை பிளான் பண்ணியிருப்பீங்கல்ல, இன்றைக்கி போய் சீர்வரிசை வாங்குங்க, அவ்வளோதான், சரியாக போச்சு. அட்சய திருதி அன்னைக்கு இதெல்லாம் சொல்ல ராம்ஜியால் மட்டும்தான் முடியும், நம்ம சேனலால் மட்டும்தான் முடியும். காரணம் என்னென்னா, ஏன் வாங்கக்கூடாது? சீர்வரிசை என்பது என்ன? அதுவும் லக்ஷ்மி தான். ஒவ்வொரு வீட்டில் வாழ போகிறாங்க, சீர்வரிசை அன்னைக்கு வாங்குங்க. கல்யாணத்தை டச் பண்ணுறீங்க, சீர்வரிசை வாங்குறீங்க. அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு, வெள்ளி விளக்கு, காமாட்சி விளக்கு அதிலே வந்துடும், வெள்ளி காமாட்சி விளக்கு. அதே மாதிரி வெள்ளியில் நீங்கள் வேற என்ன அந்த துண்டு, இந்த ஒரு 5-6 விளக்கு சொல்லுவாங்க, சின்ன சின்ன இப்படி சின்ன விளக்கு, வெள்ளி விளக்கு இருக்கும், காமாட்சி விளக்கு இருக்கும், அதே மாதிரி மாதிரிலாம் இருக்கும். சில பேர் இதெல்லாம் எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது குருஜி அப்படின்னா, முக்கியமாக நான் சொல்றது வலம்புரி சங்கு, அதோட முகத்தில் வெள்ளி முகம் இருக்கிற மாதிரி வலம்புரி சங்கு வாங்குங்க, இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வலம்புரி சங்கு மாதிரி மேலே உங்களுடைய இதில் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் டேபிளில் மேலே வைக்கிறதுக்குரிய மீன், தங்க மீன், வெள்ளி மீன் அப்படிங்கிற மாதிரி அந்த தங்கம் ஒரு 2 கிராம் கலந்துருக்கும். அழகான ஒரு காஸ்ட்லியான ஒரு ஆப்ஜெக்ட் இதான், ரோல்டு கோல்டும்பாங்க, மிக்ஸ் பண்ண இந்த பொருட்கள்லாம் வாங்குங்க. தங்கம், மீன், ஏன்னா மீன்னா சந்திரன், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி பெரும்பாலும் வந்து இந்த சந்திரன் வந்து செவ்வாய் உடம்புலேயே உட்காந்துருக்கிறதுனால கட்டடங்களுக்கு நீங்கள் அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு கட்டடங்கள் ஏதாவது கட்டுற பில்டர்ஸ் போன்றவர்கள் அன்றைய தினம் வந்து இந்த வெள்ளி காயின், 1 ரூபாய் காயின் வாங்கி, எனக்கு இவ்வளோதான் சார் காசு இருக்குது, நான் ரொம்ப டைட்டாக இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரில, நான் சொல்கிறது கேளுங்க. செவ்வாய் பகவானை மனசில் நினச்சிட்டு ஒரு சின்ன வெள்ளி காயின் வாங்குங்க. நான் தங்க காயின்லாம் வாங்க சொல்ல, வெள்ளி காயின் வாங்குங்க. வாங்கி கரெக்டாக செவ்வாய் ஹோரை வர்றப்போ அந்த உண்டியலில், முருகப்பெருமான் உண்டியலில் போய் போடுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு சிறப்பாயிடும். இது எல்லாரும் பண்ணலாம், எளிதில் பண்ணலாம். 1 கிராம் வெள்ளி வாங்க மாட்டீங்களா? தாராளமாக வாங்கலாம். அதை வாங்கி அந்த காயின் வாங்கி பண்ணுங்க. கடகராசிக்கு மட்டும்தான் இது எக்ஸ்க்ளூசிவ். ஏன்னா நீங்கள் செவ்வாயோடைய பிள்ளைகள். சரி, என்னெல்லாம் பண்ணலாம்? வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம், ரெட்டு கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம். நம்பர் 9 ஆரம்பிக்கலாம். நம்பர் 9 உங்களை டச் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். நம்பர் 1 டச் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். அதை தொடர்ந்து செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் மிகுந்த பணம், விடலாம் விரலாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம்.
சூப்பரா சிறப்புடன் விளங்குவீர்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் மலேசியா இப்பொழுது உருவாகி இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் என்னை நேரடியாக சந்திக்கலாம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.